பாருங்க, நம்ம மேடம் என்ன சாப்பிட்றாங்க பாருங்கள். பிஸ்கட், மேரிகோல்டு பிஸ்கட் சாப்பிட்றாங்க. புலி பசிச்சாலும் புள்ள திங்காதும்பாங்க. நம்ம மேடம் எல்லாம் பசிச்சா என்ன வேணால் சாப்பிடுவாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பிஸ்கட் சாப்பிட்றாங்க மேடம். ம் பசி, ஐயோ புள்ள பாவம் பசியில் தான் இருந்திருக்கு. சாப்பிடு சாப்பிடு. சரி பரவாயில்ல சாப்பிடு. கழுத்தில் பாருங்கள் செயின். ஐயோ கழுத்தில் போடுற செயின் தூக்கி எங்கே போட்டிருக்கு பாருங்க. மேடம் உடனே போயிடுவாங்க. ஏ வா, எதுக்கு எடுத்தாலும் கோவம். இங்கே வா. ஆ போ, குப்பை பொறுக்கி இப்போ போகிற டஸ்ட்பினுக்கு போகிறாங்க மேடம். இதே வேலை தான். குப்பையை தான் ஃபுல்லாக என்ன குப்பையில் என்ன இருக்குது, டஸ்ட்பினில் என்ன இருக்குன்னு செக் பண்ணுறது. குப்பை காய்ச்சி, ஏ குப்பை காய்ச்சிங்க வா, ஏ வா வா. பாருங்கள் கழுத்தில் செயினை பாருங்கள். திருஷ்டிக்காக கருப்பு கயிறு போட்டிருக்கு. பிள்ளைக்கு ரொம்ப திருஷ்டி ஆகி போச்சு. ஏ வா, ஏ வா, பிஸ்கட் சாப்பிடு போ, போனா போ.